அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனலில் நாம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சன் டிவியில் ரொம்பவே பரபரப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய எதிர்நீச்சல் சீரியலில் தற்போது கதைக்களம் எப்படி அமைந்திருக்கு, இதில் ஆதி குணசேகரனுடைய அடுத்த நடவடிக்கை என்ன, மேலும் பார்த்தீங்கன்னா ஜனனியினுடைய உச்சக்கட்ட கோபம் இதில் போய் முடிய போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் ஒரு எதிர்நீச்சல் சீரியலை பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொடரை பொறுத்தவரை ஆணாதிக்க கொண்ட குணசேகரனுடைய சுற்றி தான் கதைக்களமே அமைந்திருக்கு. எப்படியோ பல போராட்டங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தர்ஷன் திருமணம் முடிய இப்போது அன்புக்கரசி வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து பிரச்சனை செய்ய தொடங்கினா. அப்போது ஜனனி கையில இன்னும் ஈஸ்வரி தாக்கப்பட்ட வீடியோ கிடைக்கலன்னு கெவின் நண்பரை தொடர்பு கொண்டா அவரும் சரியான பதில் இல்லைன்னு தெரிய வருதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குணசேகரன் இத்தனை நாள் பொத்தி பொத்தி வைத்த கடிதம் சக்தியிடம் பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கு. அந்த கடிதம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் நடந்தது குறித்து சக்திக்கு ஏதோ தெரிய கூடாதுன்னு குணசேகரன் முன்கூட்டியே ஏதோ பிளான் செய்திருக்காங்க. சில நாட்களாக எங்கேயோ சென்று குணசேகரன் மீண்டும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவ இனி இந்த வீட்டுக்கு குடும்பத்திற்கும் எதிராக நடந்தால் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை எல்லோரும் புரிய வைக்க வேண்டும்னு திட்டமிடுறாரு. அவர் பேசுவதை பார்க்கும்போது பயங்கரமா ஏதோ பிளான் செய்திருக்காருன்னு மட்டும் நன்றா தெரிஞ்சே வருது. இதற்கிடையில சக்தி ஜனனி தேடிய கெவின் நண்பன் சுட்டு கொல்லப்பட்டிருக்கார். சக்தியிடம் பார்த்தீங்கன்னா குணசேகரன் பல வருடமாக மறைத்து வைத்த ஒரு விஷயத்தின் கடிதம் சிக்கியாச்சு. அது சக்தியிடம் கிடைத்தது இருந்து குணசேகரன் பதற்றமாக இருப்பான். அந்த கடிதம் பற்றிய உண்மை யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்ச 4 நாள் எங்கேயோ சென்று குணசேகரன் ஏதோ செய்துட்டு வந்திருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா குணசேகரன் தன்னுடைய எல்லா விஷயத்தையும் கோடுன்னு கேட்க சக்தி, உங்களது பேனையா இல்லை நீங்கள் சொத்து எழுதி வைத்து விட்டேன்னு உங்களது தம்பிகளை ஏமாற்றி வைத்தீங்களே அதையா கேட்குறீங்கன்னு கேட்டிருக்கா. இதனால சக்தியின் சட்டையை பிடித்து கோபத்துல கத்துறாங்க குணசேகரனும். பின் ஜனனி கடிதமா என கேட்க லெட்டர்னா குணசேகரன் கேட்க அப்போது நல்லதா போச்சுன்னு அந்த கடிதம் எங்களிடமே இருக்கட்டும்னு ஜனனி சொல்றா. அடுத்து சக்தி ஜனனி வீடியோ பார்த்தீங்கன்னா கெவின் நண்பரை சந்திக்க செல்ல அவர் யாரோ சுட்டுக் கொள்வது போல காட்சி அமைந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இல்லாம போயிடுச்சு. ஈஸ்வரியை தாக்கிய வீடியோ ஜனனி தன்னிடம் இருக்குதுன்னு கூறியதா குணசேகரன் கொஞ்சம் அமைதியாக ஆயிட்டாரு. 4 நாள் தலைமறைவாக இருந்தவர் அதிரடியாக கிரிமினல் பிளான்களோடு மீண்டும் வீட்டுக்குள்ள நுழைந்தாராம். அதே போல வீட்டுக்கு வந்த குணசேகரனும் பழையபடி துப்பாக்கி காட்டி அதிரடி பேசிட்டு செல்லுவாரு. சக்தியிடம் தன்னிடம் எடுத்து வச்சு திரும்ப கொடுன்னு கேட்க குணசேகரனிடம் எதிர் பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்தி ஜனனி தேடி சென்ற நபர் இறந்து விடுவாங்க. வீடியோ கிடைக்காத வருத்தத்துல இருவருமே பதறி போயிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அங்கு இன்னொரு போலீஸ் அதிகாரி இருக்கிறாரு. குணசேகரன் ஏற்பாடு செய்த அந்த போலீஸ் அதிகாரி இருந்தவுடன் ஜனனி எதுவும் பெறவில்லைன்னு தெரிய வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஆம்பளை, என்னை யாரும் ஆட்டி பிடிக்க முடியாது, இந்த வீட்டுக்கு நான் தான் ராஜா, நான் சொல்லுவது தான் நடக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா குணசேகரன் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரது வீட்டு பெண்கள் இதுவரை அடங்கி இருந்தோம், இனிமே எங்களை மிரட்ட முடியாது, பயப்படவும் மாட்டேன்னு தைரியமாக குணசேகரனை எதிர்த்து வராங்க. முதல்ல தர்ஷன் பார்கவி திருமணத்தை குணசேகரன் தோற்கடித்து ஜனனி நடத்தி வச்சுட்டாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு தலைவலியாக இருப்பது வீடியோ யாரிடம் உள்ளது, அஸ்வினி கொன்றது யாருன்னு தெரிய வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குணசேகரன் 15 நாள் அவகாசம் கொடுத்து இருப்பதால ராமேஸ்வரம் சென்று ஏதாவது விசாரிப்போன்னு கிளம்பிட்டாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இது கிளம்பும்போது சக்தி தனியாக செல்றாங்க. முதல் பாகம் மாரிமுத்து அவங்களுடைய இறப்புக்கு பிறகு முடிவுக்கு வந்த நிலையில இப்போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகம் நீயா நானான்னு சுவாரஸ்யத்துடன் தொடர்ந்து ஒளிபரப்பாகிட்டே இருக்குதுங்க. எதிர்நீச்சல் தொடர்ல கதைகளத்துல தர்ஷன் திருமண பரபரப்பு முடிந்த கையோடு குணசேகரன் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக மறைத்து வைத்த ஒரு சீக்ரெட் வெளிவர தொடங்கியிருக்கு. அந்த உண்மை யாருக்கு தெரியக்கூடாதுன்னு குணசேகரன் ராமேஸ்வரத்துல ஆட்களை ஏற்பாடு செய்துட்டார். அந்த விஷயத்தை குறித்து யார் விசாரித்து வந்தாலும் அவங்களை போட்டு தள்ளன்னு சொல்லியிருக்காராம். தற்போது ராமேஸ்வரத்துல சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து அந்த பெண்ணை பற்றி தெரிந்துக்கிறாங்க. எதிர்நீச்சல் தொடர்ல சீரியல் ரசிகர்கள் குணசேகரனுக்கு அப்படி கடிதம் எழுதிய பெண் யாருன்னு, அவருக்கு என்ன நடந்தது, இப்போது எப்படி இருக்கிறாங்கன்னு அறிய ரொம்ப ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு இருந்திருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு சுவாரஸ்ய தகவல் என்னன்னா, சக்தி தேடும் தேவகின்னு கதாபாத்திரத்துல நடிச்சது நிஜாமாவா குணசேகரன் அவனது அல்லது ஈஸ்வரியா யாருடைய விருப்பப்படி தர்ஷன் திருமணம் நடக்குன்னு எதிர்பார்க்க கடைசியில தர்ஷன் பார்கவி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. பரபரப்பாக ஓடக்கூடிய இந்த எதிர்நீச்சல் தொடர்ல சீரியல்ல பார்த்தீங்கன்னா ஜனனி தர்ஷன் இருவருமே அஸ்வினி வீட்டிற்கு சென்று ஏதாவது கிடைக்குமான அங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சோதனை செய்ய தொடங்கியிருக்காங்க. ஆனா எதுவும் கிடைக்கலங்க அப்போது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சக்தி கடிதத்துல இருப்பவர் குறித்து விசாரணை செய்து வந்திருக்காரு. அப்போது ஒருவர் அப்போது பார்த்தீங்கன்னா வேலை செய்த போஸ்ட் மாஸ்டர் விலாசம் கொடுக்க சக்தி அதை வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த போஸ்ட் மாஸ்டர் கடிதத்தை பார்த்துட்டு, இதை நான் தான் எழுதினேன், அவரது பெயர் தேவகி, வடநாட்டு பெண்ணு, மற்றபடி அவரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கு நிறைய மடம் இருக்கு, அங்கு சென்று விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. சக்தியுமே பார்த்தீங்கன்னா தேவகி யாருன்னு அவங்க குணசேகருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடித்து அண்ணனை பத்தி வெளியே தெளிய வரணும்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல சுற்றி திரிந்திருக்காரு. இன்னொரு பக்கம் ஜனனி வீடியோ கிடைக்க இருந்த அஸ்வின் வீட்டிற்கு சென்று தேடி பார்த்திருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல. அடுத்து தனக்கு கிடைத்த விசிட்டிங் கார்டை வைத்து புதியதாக என்ட்ரி கொடுத்தவர் அலுவலகத்துல சென்றிருக்காங்க. அங்கேயும் எதுவும் கிடைக்கலங்க.
வந்து குழப்பத்தோடவே வந்திருக்காங்க. இதற்கு நடுவில் ஈஸ்வரி அப்பா வீட்டுக்கு வந்து குணசேகரனுக்கு ஆதரவாக பேசி குழப்பத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜனனி பொறுமையாக பார்த்துட்டே இருக்காங்க. கொற்றவையுடன் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா சக்தி தேவகி யாருன்னு அறிய ராமேஸ்வரம் செல்ல தனுஷ்கோடிக்கு போகக்கூடிய நேரத்துல மழை பெய்ந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொற்றவை ஜனனியோட இன்னும் 2 நாட்கள் வீடியோ கிடைத்ததுன்னு சொல்றாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜனனி வீட்டில் அனைவரிடமே பேசிக்கொண்டிருக்கும் போது வீடியோ நம்மிடம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லப்படுதுங்க. கரிகாலன் அந்த இடத்துக்கு வந்து அனைவருக்கும் ஷாக் கொடுத்துட்டாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரகசியத்தை குணசேகரனும் சொல்லி பிரச்சனை ஏற்படுத்துவாரா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பரபரப்பாகவே இருந்திருக்கு. தொடர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பான உச்சக்கட்டத்திலேயே இருக்குதுங்க. சக்தி தேவிகை பற்றிய உண்மைகள் எப்படி தெரிய வருமோ தெரியல. அவருக்கு ஏதாவது தெரிய வந்தா உடனே அவரை கொன்றுவிட அலையும் ஏற்பாடு செய்துவிட்டார் குணசேகரன். அடுத்து ஜனனி இன்னொரு பக்கமாக பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக அலைந்து கொண்டே இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அன்புக்கரசி பார்கவிடம் சென்று தர்ஷன் பற்றி ஏதாவது தெரிய வேண்டும்னு என்னிடம் கேளுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோபப்பட்ட பார்கவியும் பார்த்தீங்கன்னா மரியாதை இதோட நிறுத்திக்கோங்க. உடனே ஜனனி அன்புக்கரசி இப்படியெல்லாம் செய்வது நமக்கு பிரச்சனை உருவாக்குவது தான், நீங்க ஏன் பெங்களூரு செல்லக்கூடாதுன்னு சொல்ல தனக்கு ஞாபக மறதின்னு ஏமாற்றும் கரிகாலன் ஜனனி இங்கோ பேசும் விஷயங்களை ஒட்டு கேட்குறாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்திற்கு சக்தி வந்து தேவகி பற்றி அதிக விசாரித்ததால அவரை கொன்றுவிட ஆட்களை ஏற்பாடு செய்திருக்காரு குணசேகரன். இன்னொரு பக்கம் ஜனனி ஈஸ்வரி தாக்கிய குணசேகரன் வீடையே கிடைக்க போராடுறாங்க. ஆனா ஒன்றும் நடக்கல. சக்தியை குணசேகரன் ஏற்பாடு செய்த ஆட்கள் கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க. பின் குணசேகரன் சக்தியின் கதை முடிந்ததுன்னு தம்பிகளிடம் சொல்றாங்க. ஜனனியிடமும் சொல்லப்படுதுங்க. ஜனனி சக்திக்கு ஃபோன் செய்ய அவர் எடுக்காததால அனைவருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து ஜெயித்த சந்தோஷத்துல குணசேகரன் இருக்கிறான். ஆனா நிஜமாக சக்திக்கு என்ன ஆனது? ட்விஸ்ட் மேல ட்விஸ்டாகவே தொடர்ந்து இருந்துச்சு. குணசேகரனுடைய ஆட்டத்தை அடக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஈஸ்வரியை அவர் தாக்கிய வீடியோ கிடைக்கணும், இல்லைன்னா அவர் மறைக்க நினைக்கக்கூடிய தேவகி யாருன்னு விவரம் வெளியாகணும். இந்த இரண்டில் ஒன்று நடந்தால்தான் ஜனனி கூட்டம் அனைவருமே சவால் விட முடியும். ஆனால் அடுத்தடுத்து குணசேகரன் கையை ஓங்கி இருக்கிறது போல காட்சி அமைந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக என்ட்ரி கொடுத்தவர் ஆட்கள் சக்தியை காப்பாற்றுறாங்க. பின் குணசேகரன் பற்றிய பிளாஷ்பேக் காமிச்சிருக்காங்க. தேவகி ஆதிமுத்து குணசேகரனுடைய இரண்டாவது மனைவி. அவரது சொத்துக்களை வாங்கி கொண்டே திருமணம் செய்திருக்காங்க. குணசேகரன் எங்களது சொத்துக்களை வாங்கவே திருமணம் செய்யாத, ஒழுங்காக ஓடிவிடுன்னு மிரட்டியிருக்காங்களாம். இடையில பார்த்தீங்கன்னா ராமசாமி மெய்யப்பன் தாங்க சக்தியை கடத்தி அடித்து தாக்கி தலைகீழாக தொங்க விட்டுருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்து ஜனனி ரொம்ப கதறி அழறாங்க. குணசேகரன் அவரிடம் பேசில் பேசுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி வருது. சக்தியை காப்பாற்றுமாறு ஜனனி வந்து குணசேகரன் தரப்பிடம் கெஞ்சிய நிலையில சமாதானத்துல வந்ததை அவங்க நக்கல் செய்கிறாங்க. பின்னாடி ஜனனி சக்தியை காப்பாற்ற ஒரு பெரிய முடிவை எடுக்கிறாங்க. அதற்காக பெண்களிடம் ஒரு சத்தியம் கேட்குறாங்க.
இதுதாங்க அடுத்த ப்ரோமோவில் காமிச்சிருக்காங்க. ஆதி குணசேகரன் பற்றி யாருக்குமே தெரியாத உண்மையை தெரிந்து கொள்ள ராமேஸ்வரம் சென்ற சக்தி தனுஷ்கோடியில சக்தி தேடி சென்ற உண்மை அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து மதுரைக்கு திரும்பிய சக்தியை யாரோ திடீரென தூக்கி சென்றிருக்காங்க. இதன் பின்னாடியே அவரை அடித்து தலைகீழாக கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜனனிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. வீடியோ பார்த்த ஜனனி குடும்பத்தில் இருக்க அனைவருமே அதிர்ச்சியில் உறைந்து போக குணசேகரன் இதை செய்திருப்பாருன்னு கதறி எழுந்திருக்காங்க. ஆனால் நான் செய்யலைன்னு ஒரு கட்டத்தில் சக்தியை காப்பாற்ற வேண்டும்னு குணசேகரன் காலில் விழுந்து ஜனனி அழுகுறாங்க. தாங்க ஜனனி தனியாக அழைத்து போய் நான் தான் செய்தேன், ராமசாமி மெய்யப்பன் மூலமாக செய்தேன். இந்த பார்த்தீங்கன்னா ஜனனியோட ராமசாமி ஏற்கனவே பகைந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா குணசேகரன் எடுத்திருக்காரு. எனக்கு எதிராக ஏதாச்சும் வேலை செஞ்சுனா நான் சக்தியை கொலை செய்யிடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.